வெற்றி வாழ்வு வாழ வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டியது சிந்தனை, பேச்சு, செயல் இம்மூன்றையும் ஒருங்கிணைத்தால் வெற்றி நிச்சயம். சிந்தனை, பேச்சு, செயல் இம்மூன்றும் ஒன்று போல் இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம், சாதனைகள் படைக்கலாம். மிக சிலருக்கே இந்த சுபாவம் இருக்கும். சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்காக இம்மூன்றையும் மாற்ற வேண்டிய அவசரம் இல்லை. இதை மாற்றி உபயோகிப்பவர்களுக்கு குறிக்கோள் எதையும் அவ்வளவு எளிதில் அடைய முடியாது. இதில் மூன்று வகையினர் உண்டு. ஒன்று, சிந்தனை ஒன்று, பேச்சு வேறு, செயல் வேறு. இரண்டு, சிந்தனை ஒன்று, பேச்சும் ஒன்று, செயல் வேறு. மூன்று, சிந்தனை ஒன்று, பேச்சும் அதுவே, செயலும் அதுவே. எதை சிந்தனை செய்கிறோமோ அதையே பேச வேண்டும், அதையே செயல்புரிய வேண்டும். சாதனை படைக்கவும் வெற்றி வாழ்வு வாழவும் இதுதான் மிகவும் முக்கியம். ஏதோ சிந்தனை செய்துவிட்டு சிந்தனைக்கு முற்றிலும் மாறுபாடாக பேசிவிட்டு அதற்கும் முற்றிலும் மாறுபாடாக செயல்பட்டால் எதையும் அடைய முடியாது. சிந்தனையும் பேச்சும் ஒன்று போல் இருந்து மாறுபாடாக செயல்பட்டால் ஏதோ ஒரு காரியம் நடக்கும், ஆனால் நீங்கள் விரும்பியபடி இருக்காது. இம்மூன்றையும் ஒருங்கிணைத்து செயல்பட்டால் ஒரு பெரிய சக்தி நமக்குள் உருவாகி நாம் விரும்பியபடியே நடக்கச் செய்யும். உலகில் ஏராளமான கண்டுபிடிப்புகள் கண்டுபிடித்துள்ளார்கள். இம்மூன்றும் ஒருங்கிணைத்துதான் கண்டுபிடிப்பு என்னும் வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். சிந்தனை. ஒவ்வொரு மனிதனும் அவரவர்களின் சூழ்நிலைக்கேற்ப வித்தியாசமாக சிந்திக்கிறான். இதில் பிற சிந்தனைகளும் தன்னை பற்றியுள்ள சிந்தனைகளும் அடங்கும். பிற சிந்தனைகளை அறிந்து கொண்டு தன்னை பற்றியுள்ள சிந்தனைகளை அதிகமாக்கினால் முன்னேற்றம் உருவாகும். இதில் பிரதான சிந்தனைகள் வாழ்வினை உருவாக்கும். 2 அல்லது 3 குறிக்கோள்களை ஏற்படுத்தி இந்த 3 சிந்தனைகளையும் பிரதானமாக்கி பிற சிந்தனைகளை தற்காலிகமாக்கிக் கொள்ள வேண்டும். எப்போதும் பிரதான சிந்தனைகளை சிந்தித்து கொண்டு பிற சிந்தனைகளை தற்காலிகமாக சிந்தனை செய்து கொண்டு பிரதான சிந்தனைக்கு வந்துவிட வேண்டும். இவ்வாறு செய்தால் இம்மூன்று குறிக்கோள் சிந்தனைகளும் வலுப்படும், உயர்வாகும், அபிவிருத்தியாகும், சுத்தப்படும், தடைகள் தெரிய வரும், தடைகளை தீர்க்கவும் சக்திகள் உருவாகும், புதியது உருவாகும், விஸ்வரூபமாகும், தெளிவு ஏற்படும், நம்பிக்கை உருவாகும். சோதனைகள், வலிகள், பிரச்சனைகள், எதிர்ப்புகள் எல்லாம் கடுகை விட சிறியதாகும். பேச்சு புள்ளி. இந்த பிரதான குறிக்கோள் சம்பந்தப்பட்ட சிந்தனைகளை ஆதாரமாக கொண்டு மேலும் அறிவை சம்பாதிக்க இம்மூன்றில் அறிவாளிகளிடம் ஆலோசனை கேட்கலாம், கற்றுக்கொள்ளலாம். தனிநபராக நிறைவேற்றும் குறிக்கோளாக இருந்தால் தனியாக நிறைவேற்றலாம். பிறரை வைத்து செய்யும் குறிக்கோளாக இருந்தால் அவர்களுக்கு தகுந்த பயிற்சி அளிக்கலாம். எதை சிந்தனை செய்தோமோ அதையே பேசி பயிற்சி அளித்தால்தான் நீங்கள் நினைத்து அவர்களால் செய்ய முடியும். இதில் கொஞ்சம் வித்தியாசமானால் நீங்கள் எதிர்பார்க்கும் பிரதிபலன் கிடைக்காது. எதை சிந்தித்தோமோ அதையே பேசி செயலாற்ற முற்பட வேண்டும். செயல் சிந்தனையில் உருவாகி அது பேச்சாக மாறி அது செயலுக்கு போகின்றது. செயலுக்கு வந்தால்தான் இறுதியில் எதிர்பார்த்த பொருளோ விடையோ தயாரிப்போ கிடைக்கும்.
தமிழ்நாட்டில் ஜி.டி. நாயுடு என்பவர் சிறந்த அறிஞராக திகழ்ந்தார். கோயம்புத்தூரை சேர்ந்தவர். அவர் கண்டுபிடிப்புகள் அநேகம். 5 வருடம் ஷேவ் பண்ணினாலும் மழுங்காத பிளேடு, ஒரு நாளில் கட்டும் வீடு, ஒரு சிறு செடியில் 2 கிலோ எடையுள்ள தக்காளி பழம் போன்றவைகள். அவர் எதை சிந்தனை செய்தாரோ அதையே பேசி செயலாற்றி மக்களுக்கு அன்றாடம் பயன்படக்கூடிய பொருட்களை லாபகரமாக உபயோகிக்க கண்டுபிடித்தார். இம்மூன்றையும் ஒருங்கிணைப்பவர் வாழ்வில் பல காரியங்களில் அமோக வெற்றி பெறலாம்.